ஹாய், நான் சார். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கேரளாவில் கல் வாங்கிறதுக்கு முன்னாடி, ஏன்னா வரக்கூடிய காலம் வந்து தை மாதம் பொங்கல் முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து வீடு பேஸ்மெண்ட் ஒர்க்கு வந்து ஆரம்பிப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கல்லுக்கான என்கொயரி வந்து மண் இன்டர்லாக் கல் என்கொயரி வந்து நம்மக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது. இப்போது நம்ம கேரளாவில் கல் வாங்கிறதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது கேரளாவில் வந்து வெட்டுக்கல் மண்ணை வச்சு தான் தயார் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தான் நாம் என்ன செய்யணும், முத முத பார்க்கணும். அப்போது வெட்டுக்கல் மண் உள்ள ஏரியா நமக்கு தெரிஞ்சிக்கிச்சின்னு சொன்னால் நம்ம அந்த வெட்டுக்கல் ஏரியாவில் உள்ள கம்பெனிகளில் மட்டும் வாங்கினா போதும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாலக்காடு சைட்லேருந்து வந்தோம்னு சொன்னால் நம்ம மன்னார்காடு அங்கே தான் வந்து என்ன செய்யுது, வெட்டுக்கல்லோட மண் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மன்னார்காடு, பெருந்தல் மன்னா, மலப்புரம், மஞ்சேரி, அரிக்கோடு, இந்த மாதிரி கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு, பையனூர் இந்த மாதிரி போகுது. இப்போ இந்த ஏரியாக்களில் வந்து வெட்டுக்கல் வெட்டி எடுக்கிறாங்களா, அந்த கோரியோட மண்ணு தான், கல்குவாரியோட மண்ணை போட்டு தான் இந்த வெட்டுக்கல் வந்து தயார் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத முதலாவதாக நம்ம செய்யணும். மெட்டீரியல், அதாவது மூலப்பொருளை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க வச்சிருக்கக்கூடிய மிஷின், அதாவது ஒரு இப்போ நாலு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கிள் கம்ப்ரஸர் மிஷின், அதாவது கீழே இருந்து மட்டும் என்ன செய்யும், மேலமாக ப்ரெஸ்ஸிங் பண்ணி கொடுக்கும். அந்த மிஷின் வந்து நிறையா கம்பெனிகளில் வந்து இன்னும் வச்சுருக்காங்க. காரணம் என்னென்னா, அதுக்கான ஒரு முதலீடு போட்டிருப்பாங்க. அந்த முதலீடோட பணம் எடுத்துட்டாலும் அந்த மிஷின் வந்து எவ்வளோ உபயோகம் வருதோ அந்த அளவுக்கு நம்ம கல் வடித்து விற்றுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினப்பாங்க. அப்போ அதுக்கு வந்து சிங்கிள் ப்ரெஸ் மிஷினு. இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல், அதாவது நம்ம தான் மலப்புரத்தில் முத முத வந்து டபுள் ப்ரெஸ் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகளில் இன்றைக்கி டபுள் ப்ரெஸ்ஸிங் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அதோட கம்ப்ரெசிவ் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நாற்பது டன்னு சொல்லுவாங்க. ஆனால் கரண்ட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வந்தால் கூட ஒரு முப்பது டன்னாவது என்ன செய்யும், அது வந்து ப்ரெஸ்ஸிங் ஆகும். அப்போ டபுள் ப்ரெஸ்ஸிங் பண்ணி தான் அந்த கல் அந்த மிஷினில் தான் எடுத்து கொடுக்குறாங்களான்னு சொல்லி நாம் என்ன செய்யணும்னா, ரெண்டாவதாக அந்த விஷயத்தை நாம் என்ன செய்யணும், கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க வந்து அந்த கல் கம்பெனி இருக்கிற இடம் அது கல் குவாரிக்கு உள்ளே இருக்குதா, இல்லைன்னா சில பேருக்கு என்ன செய்யலாம்னா கல் குவாரியை நெருக்கத்தில் பக்கத்தில் வந்து அந்த கம்பெனியை வச்சுருப்பாங்க, அங்கேருந்து மண் அள்ளி போட்டுக்குவாங்க. அது வந்து பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி வந்து என்ன செய்கிறாங்கன்னா சில பேர் மெயின் ரோடுகள் இல்லைன்னா மக்களோட பார்வைக்கு உள்ள மாதிரி இடங்கள்ல வந்து கம்பெனியை வச்சுக்கிட்டு எங்கேயுமே மண் இருக்காது, ஆனால் கம்பெனி இருக்கும். அப்போ எங்கெல்லாம் வந்து இந்த மேடு பள்ளம் மலைப்பகுதியை சரி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இடங்கள்லாம் அந்த மண்ணை கொண்டு வந்து என்ன செய்கிறாங்க, போட்டு அந்த மண்ணில் அடித்து உள்ள அந்த இன்டர்லாக் கல்லுக்குள்ள பேரையும் என்ன செய்கிறாங்கன்னா அதை வந்து கெடுத்து விட்டுறாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, இவங்க யார் கல் வியாபாரம் பண்ணுறாங்களோ அவங்க மூலியமாக யாராவது கல் வாங்கியிருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் நம்மலாம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடுகளுக்கு மேலே என்ன செஞ்சுருக்கோம், கல் கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து எங்கேருந்து ஃபோன் பண்ணாலும் தமிழ்நாட்டில் வந்து யாருக்கு உங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்ரு, அப்படி இல்லைன்னா உங்களோட அடுத்துள்ள பகுதிகளாக கூட இருக்கலாம். அங்கே வந்து நம்ம கல் வாங்கினவங்களோட நம்பரை உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் என்ன செய்யலாம்னா அவங்கக்கிட்ட போயிட்டு இவர் கல் கொடுத்தது எப்படி இருந்தது, அந்த கல் வாங்கி நீங்கள் எவ்வளோ வருஷம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுதா, ரெண்டு வருஷம் ஆகுதா, அந்த கல் வந்து நல்லா இருக்குதான்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம், அனுபவபூர்வமாக உள்ளூர்லேயே என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்த வேலை விலையையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அனுப்புன அந்த வேலைக்காரங்க வந்து நல்லா வேலை செஞ்சு கொடுத்தாங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனிகள் அல்லது தெரிஞ்சவங்க, அப்படி இல்லைன்னா யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் எங்கெல்லாம் விளம்பரம் வருதோ அவங்களோட நம்பர் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு கால் பண்ணி அதுக்கப்புறம் வண்டி வாடகை எவ்வளோ வரும், கல்லோட விலை எந்த அளவுக்கு வரும், அதுக்கப்புறம் அவங்களோட லேபர் சார்ஜ் எவ்வளோ வரும், இது எல்லாம் கேட்டு மொத்தமாக ஒரு கால்குலேஷன் போட்டு அதில் வந்து உங்களுக்கு மன திருப்தி இருந்தால் மட்டும் நீங்கள் என்ன செய்யலாம், கல் வாங்கினா போதும். இன்றைக்கு உள்ள நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பெரும்பாலானவர்களுடைய எண்ணம் நம்ம வந்து கல் விற்பனை பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி, நீங்கள் கல் வாங்கையில நாங்கள் வந்து கரெக்டாக ஆள் அனுப்பிடுவோம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா ஆளை சரிவர விட்டு தர மாட்டாங்க, அது ரெண்டு லெவலில் நின்று போயிடும். அந்த மாதிரியான ஃபோன் கால்லாம் நமக்கு நிறைய வருது. நம்ம வந்து நிறைய செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி யாரெல்லாம் வந்து நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்களோ, இது யாரையும் குறிப்பிட்டு சொல்கிறது கிடையாது, அவங்கக்கிட்ட கல் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம்.